உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இசைஞானி இளையராஜா அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. இந்த பிறந்த நாளில் பல அரசியல் கட்சி தலைவர்கள் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து செய்தியை தெரிவிச்சிருக்காருங்க. என்ன தெரிவிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பண்ணைபுரம் தந்த பைந்தமிழ் பாட்டிசை வேந்தன் எட்டு திக்கும் சென்று தித்திக்கும் தேனிசையால் திசையெல்லாம் தீந்தமிழாய் நிலைத்தவர். உறக்கமற்ற இரவுகளில் தன் தங்க இசையால் தரணியெல்லாம் பறந்து வாழும் தமிழர்களுக்கு தாலாட்டு பாடி தாய்மையின் கருவறையை தன் இசை தூரத்தில் சுமப்பவர். அன்னக்கிளி முதல் அங்கேரி வரை கற்றட்ட காட்டுருவி போல உள்ளத்தை தொற்று உருக்கும் உயிர் இசையை அள்ளி அள்ளி தந்த தமிழ் இசையின் உலக அடையாளம், தமிழரின் பெருமை இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பூமி சுற்றாமல் போகலாம், அலைக்காற்று அணைந்து கூட உறையலாம், சுற்றெரிக்கும் தீ சுடாமல் மாறலாம், கடலலை ஓய்ந்து குளம்போல தேங்கலாம். ஆனால் இன்னிசை சுமக்கும் உங்கள் உள்ளம் எங்களுக்காக நல்லிசை பொழிய மறக்காது. உலகத்து கடைசி மாந்தன் உழவும் வரை உங்களிசை நிற்காது. அவனுக்கு துணையாகி அகிலத்தில் என்றும் அளவின்றி நிலைத்திருக்கும். வாழ்க வாழ்க என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காருங்க. முக்கியமாக இசைஞானி இளையராஜா அவருடைய பிறந்த நாளில் இன்னிசை சுமக்கும் உங்கள் உள்ளம் எங்களுக்காக நல்லிசை பொழிய மறக்காது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழன் சீமான் அவர்கள் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.